உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். பொதுவாகவே நம்ம நாட்டு அரசியல்வாதிகளுக்கு விவசாயிகளை வச்சு காமெடி பண்றதே வேலையா போச்சு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்று முன்தினம், கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்துல நடைபெற்ற ஒரு கருத்தரங்கத்துல கலந்து கொண்டு நம்ம நாட்டுடைய துணை ஜனாதிபதி, ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் ஐயா ஜெகதீப் தன்கர் அவர்கள் விவசாயிகள் தொழில் முனைவோராகவும் மாற வேண்டும் அப்படின்னு சொல்றார். இதையெல்லாம் ஆரம்பத்துல கேட்கும் போது இப்ப எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே உணர்வு பயங்கரமா வரும். ஆமா, எத்தனை நாளைக்கு விவசாயம் பண்றது, நாமளும் பிசினஸ் பண்ணணும், நம்ம பொருளை மதிப்பு கூட்டணும், நாமே எலுமிச்சம்பழமா விற்கணும், ஊறுகாயா மாத்தி பதப்படுத்தி விற்கிறோம், நம்மளும் ஆட்சி ஊறுகாயோட போட்டி போடுறோம் அப்படின்னு சிந்திச்சோம். நாம ஏன் பாலை கொண்டு எங்க ஊத்தணும், நாமளும் அமிர்தா பால், ஆவின் பால் மாதிரி அப்படி மில்கி மிஸ்ட் மாதிரி பன்னீரை தயாரிச்சு பாலில் மதிப்பு கூட்டி நாமளும் பிசினஸ் மேன் ஆகணும்னு கனவு கண்டோம். நாங்களும் அதுல ஓடணும், பயிற்சி எடுத்தோம், முயற்சி எடுத்தோம். ஆனா நிலைமை என்னன்னு தெரியுமா? இந்த விவசாயிகள் தொழில் முனைவோர் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அதை சொல்ற முதல்ல கேளுங்க. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு ரெண்டுலயே, அதாவது இன்னையிலிருந்து நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம நாட்டுல கூட்டுறவு சங்கங்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க. விவசாயிகள் தான் உறுப்பினர், அந்த சங்கம் விவசாயிகளுக்கானது, அங்கு விவசாயிகள் தான் பிரதிநிதிகள், நம்மளோட யாரு தேர்ந்தெடுக்கிறோமோ அவங்க தான் தலைவர், துணைத் தலைவர், நம்ம ஊழியர்களை நியமிச்சுக்கலாம், நம்ம விவசாயிகளுக்கு உள்ளீடு பொருட்களான உரம், மருந்து, விதையெல்லாம் வாங்கி குறைந்த விலையில கொடுக்கலாம், இயந்திரங்களை வாங்கி வாடகைக்கு விடலாம், அதுபோக விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்களை வாங்கி இருப்பு வைக்கிறது, அதுக்கு குறைவான விலையில வட்டிக்கு கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, நகை கடன் கொடுக்கறது, இப்படி அதுக்கு ஒரு கட்டடம் அமைப்புன்னு சொல்லி இந்தியா பூரா பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. தமிழ்நாட்டுல மட்டும் பார்த்தீங்கன்னா சராசரியா நாலாயிரத்தி ஐநூறு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறாங்க. வருஷந்தோறும் பட்ஜெட்ல பல லட்சம் கோடி இவங்களுக்கெல்லாம் பணத்தை ஒதுக்கியாச்சு. அரசு ஊழியர்கள் அங்க இருக்கிறாங்க, நிதி இருக்குது, இடம் இருக்குது, குடோன் இருக்குது. ஆக விவசாயிகளுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட கூட்டுறவுத்துறை இன்னைக்கு தோல்வியில முடிஞ்சிருக்குது. அது கூட்டுறவு சங்க ஊழியர்களுக்காக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அங்க வெறும் நகைக்கடன் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, பயிர்க்கடன் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா இந்த கூட்டுறவு சங்கங்கள் சிறப்பா செயல்பட்டு இருந்தா விவசாயிங்க உற்பத்தி செஞ்சு சம்பாரிச்சு அதை வித்து டெபாசிட் வச்சிருக்கணும் கூட்டுறவு சங்கத்துல. ஆனா என்ன பண்ணிருக்கிறோம், பயிர்க்கடனுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிற கூட்டுறவு சங்கத்துக்கு. யோசிச்சு பாருங்க. அப்ப ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் இந்தியா பூராவும் இணைந்து நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா செய்ய முடியாததை விவசாயிகள் எப்படிப்பா செய்ய முடியும்? அதெல்லாம் வேண்டாப்பா, கூட்டுறவு சங்கமெல்லாம் பழசு, அது அரசாங்கத்தோட சட்டங்கள் விதிகளும் நிறைய இருக்குது, பூரா அதிகாரி வந்துட்டான், ஊழல் மலிஞ்சு வச்சு, இனி அதெல்லாம் வராது, இனிமே எஃபிஓ தொடங்குங்க, அதாவது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தொடங்கணும், நீங்களாம் வந்து உங்க பொருளை நீங்களே மதிப்பு கூட்டணும். பிரதமர் பத்தாயிரம் உழவர் உற்பத்தி நிறுவனங்களை தொடங்கி வச்சிருக்கிறாரு. நாடு பூரா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எஃபிஓவுக்கும் ஒரு மூணு வருஷத்துக்கு மாசமான முப்பத்தி ஐயாயிரம் நாற்பதாயிரம் தொகை வருது. வாடகை கொடுத்துக்கலாம், இடத்த வச்சுக்கலாம், ஆபீஸ் போட்டுக்கலாம். நீங்க ஆளுக்கு ஆயிரம் ரூபா போடுங்க, நாங்களும் ஆயிரம் ரூபா போடுறோம். முந்நூறு பேர் சேர்ந்து ஆளுக்கு ஆயிரம் ரூபா போட்டா மூணு லட்சம் ரூபா. அரசாங்கம் ஒரு மூணு லட்சம் ரூபா வருது. ஆறு லட்ச ரூபாய் கொடுத்து என்னையே வாங்க முடியும், டிராக்டர் கூட வாங்க முடியாது. ஆக இந்த உழவர் நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு தனி நிதி ஏற்படுத்தியிருக்கோம். நாங்க கடனை வாங்கி யாரும் திருப்பி கட்டவே இல்லை. பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த விவசாயிகள் வியாபாரியாகணும், விவசாயிகள் அவர்கள் உற்பத்தி செய்யற பொருளை மதிப்பு கூட்டணும், அதை அவங்களே சந்தைப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் அது எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தாது. அது ஒரு சதவீத விவசாயிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். தொண்ணூத்தி ஒன்பது சதவீத விவசாயிகளுக்கு பொருந்தாது. விவசாயிக்கு விவசாயம் பண்றதுக்கு நேரத்தை காணும். அன்னைக்கு கூட்டு குடும்பமா இருந்தோம், குடும்பம் குடும்பமா விவசாய நிலத்துல வேலை செஞ்சோம். இன்னைக்கு இந்த தோட்டத்துக்கு ஒரு ஆள் தான் இருக்குது. இளைஞர்கள் பூரா படிச்சு வெளியேறியாச்சு, இதுல வருமானம் இல்லை, நஷ்டமாயிட்டு இருக்குது, மரியாதையும் கிடையாதுன்னு. அப்போ தோட்டத்துல இருக்கிற ஒரு ஆள் வந்து உற்பத்தி பண்ணுவாரா, நிலத்துல வேலை செய்வாரா, இல்லை எங்க போ இளவு இடைஞ்சல கல்யாணம் காட்சி மணியார் ஆபீஸ்ல இருந்து கூட்டுறவு சங்கத்தை வரைக்கும் மார்க்கெட்டு வரைக்கும் எத்தனை பக்கம் போக முடியும்? விவசாயிகள் ஏற்கனவே தொழில் முனைவோராகத்தான் இருக்கிறாங்க. அது உற்பத்தி செய்யற பொருளை குப்பையில போட்டுறாங்க, இல்ல அரசாங்கமே நிலத்துக்கு வந்து எடுத்துட்டு போகுது என்ன? நாம தான் கொண்டு போய் சந்தையில விற்கிறோம், மார்க்கெட்டிங் கமிட்டியில விற்கிறோம், உழவர் சந்தையில விற்கிறோம். அப்ப இதுக்கு பேர் தொழில் முனைவோர் தானே. ஏன் அது விவசாயிகளை காப்பாற்றவே இல்லை? பத்தாயிரம் எஃபி உருவாக்கணுமே, அந்த பத்தாயிரம் எஃபி என்னாச்சு? ஏன் எஃபிஓக்கு என்ன பேர் வச்சுக்கிறீங்களா? மொண்டி குதிரை, நொண்டி குதிரை, ஓடாத குதிரை அப்படிங்கிற. அப்ப அரசாங்கம் வந்து விவசாயிகளை தொழில் முனைவோராக்குறதுக்கான பயிற்சியை கொடுங்க. ஆறு முறுக்கு இளைஞர்கள் முயற்சி எடுக்கட்டும். நிறைய இயற்கை வேளாண் உழவர்கள் மிகச் சிறப்பாக தங்கள் பொருள்களை மதிப்பு கூட்டுகிறார்கள், சந்தைப்படுத்துகிறார்கள். ஆனா அவங்களால ஏன் சந்தையில ஜெயிக்க முடியல? யோசிச்சு பாருங்க, அவங்களால ஏன் சந்தையில ஜெயிக்க முடியல? ஏன் எல்லா விவசாயிகளும் அந்த மாதிரி பண்ண முடியலன்னா சாத்தியம் கிடையாதுங்க சார். ஆக விவசாயிகள் வாழ வேண்டும் என்றால் அரசாங்கம் இந்த மாதிரி எஃபிஓ திட்டம், மானியங்களை கொடுக்கறது, மானிய பொருள்களை நிறுத்திட்டு விவசாயிகளுக்கு நேரடியாக பணத்தை வங்கி கணக்குல வர வைக்கணும். அதுதான் சரியான திட்டம். நம்ம தொடர்ச்சியை வலியுறுத்திட்டே இருக்கிறோம். ஆக இந்த தொழில் முனைவோர் ஆக்குவது என்பது சில விதி விலக்குகள். சில பேர் தொழில் செய்யறாங்க, சில பேர் சிறப்பா வர்றாங்க. இப்ப விவசாயிட்டு இருக்கிற எல்லா உணவுப் பொருளையுமே இடைத்தரகரா இருந்து ஒரு சிறு குறு வியாபாரியா இருந்து அதை வாங்கி விற்கிறதாரு விவசாயிகள் தான் விற்கிறாங்க. இன்னைக்கு நாட்டுல மிகப்பெரிய தொழில் முனைவராக இருக்கிறவங்க எல்லாம் யாரு? பல்வேறு துறைகளை வேளாண்மை தாண்டி யார் இருக்கிறா? விவசாயிகள் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அரசு ஊழியர்களை பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல இருந்து கிராம நிர்வாக அலுவலர் வரைக்கும் இன்னைக்கு யார் இருக்கிறாங்க? நிறைய பேர் விவசாயிகள் தான் இருக்கிறாங்க. சட்டமன்ற நாடாளுமன்றத்துல பூரா இன்னைக்கு யார் நிரம்பி இருக்கிறாங்க? விவசாயிகள் தான் இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் விவசாய நிலைமை இப்படி இருக்குது? இப்படி கேள்வி கேட்டுட்டே இருந்தோம்னா நீங்க உங்க பொருளை மதிப்பு கூட்டணும், தொழில் முனைவோராகணும், அப்ப உங்களை காப்பாத்திக்க முடியும்னு சொல்றாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் ஒரு உருளைக்கிழங்கு விவசாயி, என்கிட்ட உருளைக்கிழங்கு இருக்குது. நான் அழகா கழுவி மேல தோலை சீவி அப்படி அப்படியே ஸ்லைஸ் போட்டு லேஸ் சிப்ஸ் பாக்கெட் விற்குது பார்த்தீங்களா, அஞ்சு ரூபாய்க்கு, அந்த மாதிரி வச்சு நான் தோனியை கொண்டு வந்து விளம்பரத்துக்கு விடுறேன், சச்சின் டெண்டுல்கர் கொண்டு வந்து விளம்பரத்துக்கு விடுறேன், நடிகர் அணிகளை கொண்டு வந்து விளம்பரத்துக்கு விடுறேன், விட்டு நாடு பூரா பொருளை வித்துற முடியுமா? அந்த லேஸ் கம்பெனிக்கு எதிராக நான் போட்டி போட முடியுமா? எங்கிட்ட அந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்குதா? அந்த அளவுக்கு இந்திய அளவில் சந்தை இருக்குதா? கார்பரேட் கம்பெனி நான் போட்டி போட முடியுமா? சரி, நான் ஒரு தென்னை விவசாயியா இருக்கிறேன், எங்கிட்ட தேங்காய் இருக்குது, நானே உடைக்கிறேன், காய வைக்கிறேன், எண்ணெயை புளிகிறேன், எண்ணெய் அடிக்கிறேன், பாராசைட் கம்பெனியோட என்னால் போட்டி ஓட்டுற முடியுமா? ஐயா, அவையெல்லாம் தொலைக்காட்சியில எட்டு செகண்ட் விளம்பரத்துக்கு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு இருபது முறை விளம்பரம் போடுறாங்க. நான் எங்கேயா போறது? என்கிட்ட என்ன முதலீடு இருக்குது? ஆக இந்த கார்பரேட் நிறுவனங்களோடு போட்டியிட்டு விவசாயிகள் சந்தைப்படுத்துறதுல எல்லாம் வெல்லவே முடியாது. அந்த விவசாயிகளுக்கு ஒரு சிறு சந்தை தான் இருக்குது. இன்னைக்கு போங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போங்க, சின்ன மளிகை கடைக்கு கூட போங்க, பெட்டி கடைக்கு கூட போங்க, அங்க இருக்கிறது உணவுப் பொருள் தான் இருக்குது. பல நிறுவனங்கள் இருக்குது. எல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி கம்பெனி போட்டு பிராண்டு போட்டு பிராண்டு போட்டு பெரிய பெரிய நிறுவனங்கள் தான் வித்துட்டு இருக்கிறாங்க. அந்த நிறுவனங்களோட போட்டி போட விவசாயிகளுக்கு அவ்வளவு முதலீடு ஏது? அவ்வளவு அனுபவம் ஏது? பயிற்சி ஏது? யோசித்து பாருங்கள். எனவே போகாத ஊருக்கு வழி சொல்லக்கூடாது. இது வந்து ஐயா துணை ஜனாதிபதி மட்டும் சொல்றது இல்லை, பிரதமர் ஐயா தான் சொல்றாங்க, வேளாண் துறை அமைச்சர்களும் இதைத்தான் சொல்றாங்க, இந்த வேளாண் துறை பேராசிரியர்களும் இதைத்தான் சொல்றாங்க. ஆக நிறைய படித்த அதிமேதாவி இளைஞர்களும் இதைத்தான் சொல்றாங்க. போய் ஊருக்கு வந்து ஒரு பொருள் எடுத்து மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்தி பாருங்க சாமி, அப்பதான் தெரியும். பத்தாயிரம் எஃபிஏ தோத்து போச்சு, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் தோத்து போச்சு, இத்தனை லட்சம் கோடி இதுக்கெல்லாம் பணத்தை ஒதுக்கியாச்சு. இதால முடியாததை ஒரு விவசாயியால் முடியுமா? எனவே இன்னைக்கு கார்பரேட் நிறுவனங்கள் இவ்வளவு தூரம் வளர்ந்து இன்னைக்கு சந்தையை கைப்பற்றி வச்சிருக்கிறது காரணமே இந்த அரசியல்வாதிகள் தான். இவங்க பண்ணி கொடுத்த சட்டங்களும், இவங்க அள்ளி அள்ளி கொடுக்குற லோனும், இவங்களுக்கு அவங்க அள்ளி அள்ளி கொடுக்குற மானியங்களும், நிறுவனங்களுக்கு கொடுக்குற கடன் தள்ளுபடி தான் இவங்களுக்கெல்லாம் காரணம். ஆனா விவசாயிக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ண சொன்னா பண்ண மாட்டாங்க. கடந்த நீங்க பத்து வருஷத்துல மட்டும் பாத்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி மட்டும்தான் இந்தியா வர விவசாய கடன் தள்ளுபடி நடந்திருக்கு. ஆனா பெருநிறுவனங்களுக்கு பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் கோடி. அப்ப அரசாங்கத்தோட பணத்தை வங்கிகள் மூலியமா கடன்கள் மூலம் பதினஞ்சு லட்சம் கோடி வாங்கினவன் வந்து உலகம் பூரா விற்க முடியுமா? வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி வாங்கின விற்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க.
ஆக விவசாயிகள் தொழில் முனைவோராக மாற வேண்டும் என்பது ஆர்வமும் முயற்சி ஊக்கமும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஆகுறாங்க, எடுக்கிறாங்க, நிலக்கடலை எடுக்கிறாங்க, தொளிச்சு எடுக்கிறாங்க, தேங்காய் எண்ணெய் ஆட்டுறாங்க, கடல் எண்ணெய் ஆட்டுறாங்க, நிலக்கடலை ஆட்டுறாங்க, எல்லா பொருளையும் மதிப்பு கூட்டுறாங்க, விற்கிறவங்க வித்துட்டு தான் இருக்கிறாங்க. தொழில் முனைவோராக மாறுறது மட்டும் தீர்வு கிடையாது. குறைந்தபட்ச கட்டுப்படியாகிற வேலை வேண்டாமா? லாபம் வேண்டாமா? எனவே இதையெல்லாம் தொழில் முனைவோராக மாறணும்னு சொல்லிட்டு நிறைய பல்கலைக்கழகங்கள் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்களை எல்லாருக்கும் நாங்க சொல்றது என்னன்னா, இது விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கான தீர்வு கிடையாது. இது எப்படி நாம நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா கூட்டுறவு சங்க விவசாயிகளை முன்னேற்ற நம்பிட்டு இருந்தோமோ நடக்கலையோ, எப்படி எஃபிஓ வந்து விவசாயில போற முன்னேற்றம் நம்ம நம்பணுமோ நடக்கலையோ, அது போலத்தான் இந்த தொழில் முனைவோராக மாற வேண்டும் என்கிற இது பார்க்கறதுக்கு நம்மளை அப்படியே உணர்ச்சி பூர்வமா இருக்கும், உணர்வா இருக்கும், அழகா இருக்கும். ஆனால் உண்மை அது போல தோல்வியை தான் சந்திக்கும். ஏன்னா நம்ம சந்தையில போட்டி சந்திக்கிறது கார்பரேட் நிறுவனங்களோடு. அவன் பல ஆயிரம் கோடி பிசினஸ் வச்சிருக்கான், உலகம் பூரா பண்றான், பல ஆயிரம் கோடி கடன் அவனுக்கு வங்கிகள் அள்ளி கொடுக்குது, அரசாங்கம் மானியம் கொடுக்குது, கடன் தள்ளுபடி கொடுக்குது, அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். விவசாயிகள் எங்க போறது? விவசாயிகள் எப்படி கார்பரேட் நிறுவனங்களோடு போட்டியிட முடியும்? யோசித்து பாருங்கள். எனவே தொழில் முனைவோராக வேண்டும் என்பது மாற்று கருத்தில்லை. ஆனால் அதுதான் விவசாயிகள் பிரச்சனைக்கு தீர்வு என்று சொல்வது அது தவறு, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது உண்மையும் அல்ல, அதுக்கான எவ்வித ஆய்வு முடிவுகளும் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஆக விவசாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா, விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைனா, விவசாயிகள் தொழில் முனைவோராக மாறணும், மதிப்பு கூட்டணும் என்கிற கருத்தை இன்னையிலிருந்து எல்லோரும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது குறித்து உங்களோட கலந்துரையாடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தரவுகளை தயாராக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். உதாரணங்களிடம் நிறைய இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும் என்றால் அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவுகள் விவசாயிகளுக்கு அதிக வருமானம் தர நேரடியாக கொடுக்கணும். வெளிநாடுகள்ல கொடுக்குறாங்களா, உற்பத்திக்கு மானியம் கொடுக்குறாங்களா, அந்த உற்பத்தி மானியத்தை கொடுங்க விவசாயிகளுக்கு. எதுக்கு நீங்க நிறுவனத்தை கொடுத்து உரமா மருந்த விதையை கொண்டு எங்க மேல திணிக்கிறீங்க? அது எங்களுக்கு வேண்டாமே. எங்க பொருளை கொண்டு போய் சந்தைப்படுத்துங்கன்னா வேளாண்மைத்துறை என்ன பண்ணுது? உரத்தை கொண்டு வந்து விற்குது, மருந்து கொண்டு வந்து விற்குது, டிராக்டர் கொண்டு வந்து விற்குது. இதுவாயா உங்களோட வேலை? ஆக இந்திய வேளாண்மைக்கான கொள்கையே இல்லை, விவசாய நன்மைக்கான கொள்கையே மத்திய அரசிடம் இல்லை, மாநில அரசும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு அது குறித்து தான் எல்லோரும் சிந்திக்க வேண்டுமே தவிர, இது போன்ற விளம்பரங்களை நம்பி விவசாயிகள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இறங்கி இருக்கிற சொத்தை ரோட்ல விட்டுறாதீங்க ஐயா என்பதை மீண்டும் மீண்டும் உங்களிடம் தாழ்மையோடு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.